கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழு அதிகாரம் கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நான் இப்பொழுது படிக்கிறேன். புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்ட தீர்மானம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகிறது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு மாறுபட்ட அரசியல் சூழல்கள் நிலவுகின்றன. தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. மத்தியில் அனைத்து தரப்பு மக்களுக்கான சம உரிமை, சம தர்ம அரசாங்கத்தை நிறுவ வேண்டிய அதே நேரத்தில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கவும், தமிழகத்திற்கான அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை போராடி பெற்றுத்தர வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நாடாளுமன்றங்களில் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலம் மற்றும் தொகுதி மக்களின் உரிமைகள் குறித்து பேச முடியாமலோ அல்லது பேசாமலும் இருந்து வருவது கவலை தரக்கூடிய நிகழ்வாகவே அண்மை காலமாக இருந்து வருகிறது. அந்த தேக்கத்தை உடைத்து எறிந்து தங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு வலுவான பொருளாதார சமூக கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற பிரதிநிதியும் விளங்கிட வேண்டும் என்பதே புதிய தமிழகம் கட்சியின் கொள்கையும் கோட்பாடும் ஆகும். எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய வெற்றி என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான சமத்துவத்திற்கான குரலாகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து பகுதிகளின் சம வளர்ச்சியின் திறவுகோலாகவும் விளங்கும். புதிய தமிழகம் கட்சி துவங்க பெற்று கடந்த 26 வருடத்தில் பலமுறை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்தும் நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறாது வேதனைக்குரியது. ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் கட்சியின் வாக்கு வங்கி புதிய தமிழகம் கட்சி அங்கம் பெறும் கூட்டணியின் வெற்றிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியின் வெற்றி தமிழகத்தின் உரிமைகளையும் மீட்டெடுக்க ஓங்கி குரல் கொடுக்க உதவிடும். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த லட்சியத்தை நிறைவேற்ற வெற்றி ஒன்று மட்டுமே இல குறிக்கோளாக கொண்டு கள நிலவரங்களை முழுமையாக ஆய்வு செய்து வலுவான கூட்டணியில அங்கம் பெற்றிட புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் புதிய தமிழகம் கட்சியின் தலைமை மீது முழு நம்பிக்கை வைக்கிறது. அதனுடைய அடிப்படையில் உரிய யுக்திகளை வகுத்து முடிவுகளை எடுக்க புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எனக்கு புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் ஏகமனதாக முழு அதிகாரம் அளிக்கிறது.